Welcome to Subha Saro channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்குறது டாலியா பூக்கள். ஸோ இந்த டாலியா பூக்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பூக்களை நான் பார்த்த இடம் வந்து கொடைக்கானல். அங்கே போய் இந்த பூக்களை பார்க்குறது வரைக்கும் டாலியா பூக்களில் இவ்வளவு கலர் வெரைட்டிஸ் உண்டா, அதே மாதிரி இவ்வளவு அழகான டிசைன்ஸ் உண்டா அப்படிங்கிறது வந்து தெரியாது. ஃபஸ்ட் டைமாக இவ்வளவு கிட்ட தொட்டு டாலியா பூக்களை வந்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு வந்து கிடச்சிது. இதுக்கு முன்னாடி ஒரு flower ஷோவில் தான் டாலியா பூக்களை வந்து பார்த்துருந்தேன். ஸோ டாலியா பூக்கள் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கும் கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கார்டன் இருந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் தங்கி இருந்த ஸ்டெர்லிங் ரெசார்ட்டோட கார்டன் தான். அங்கே தான் இவ்வளோ வெரைட்டிஸாக பூக்கள் வந்து இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. நம்ம ரோஸ் கார்டனுக்கு போகும்போது கூட அங்கே எந்த அளவு பூக்கள் வந்து இல்லை, ஒன்று ரெண்டு பூக்கள் தான் வந்து இருந்தது. ஆனால் அந்த ஸ்டெர்லிங்கில் வந்து ஃபுல்லாக டாலியாவுக்கு தோட்டமே வந்து வச்சுருந்தாங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து ஸ்டெர்லிங் ரெசார்ட்டோட டூர், அதே மாதிரி ரூம் டூர் எல்லாமே கொடுத்துருக்குறோம். ஸோ உங்கள் யாருக்காவது அது தேவைப்பட்டது அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் அதோட லிங்க் எல்லாமே கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த பூக்களில் பார்த்தீங்க அப்படின்னா நான் மார்னிங் எயிட் ஓ கிளாக்குக்கு ஃபோட்டோ எடுக்கும்போது ஃபுல்லாக வந்து ஹனிபீஸ் வந்து இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. அங்கே வேறையும் நிறைய பூக்கள் வந்து இருந்தது. ஆனால் ஹனிபீ ஃபுல்லாகவுமே இந்த பூக்களை தான் வந்து சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தது. வீடியோ எடுக்க இது போகும்போது கூட நம்மளோட கேமரா அசைப்புக்கோ கைக்கோ வந்து அது போகவே இல்லை. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்து கனி சாப்பிட்டுட்டு இருந்தது. பார்க்கவே ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ உங்களுக்கும் கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து நிறைய ஹோம் கார்டன் சம்மந்தமான வீடியோஸ் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி வீடியோக்கள் பிடிக்கும் அப்படின்னா அந்த சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நாள் இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.